ஆஹா கல்யாணம் தொடரில் அழகியை விட்டு விட்டு அனுப்பியே ஆகணும்னு அடம் பிடிக்கிற அனாமிகா ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. டைமு முடிஞ்சு போச்சு, இன்னும் ஏன் வீட்டுக்கு அனுப்பாமல் இருக்கிற, வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் இருக்கிறீங்க, மேலும் நாலு நாள் டைம் தரேன்னு சொல்கிறாங்க. சித்ராதேவி அழகிய நைஸாக பேசி சாக்லேட்டு கொடுத்து, நீ அனாமிகாவை அம்மான்னு கூப்பிட்டாக்கா உன்னை அவங்க ஏற்றுக்குவாங்க, முதல்ல திட்டுவாங்க, நீ திரும்ப திரும்ப அம்மான்னு கூப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்னு அழகிய கிட்ட சொல்லி கொடுக்குறாங்க. அதேமாரி அ அழகி அனாமிகாவை போய் அம்மான்னு கூப்பிட்றா. பிறகு அனாமிகா ரொம்ப கோவப்படுறாங்க. திரும்ப கூப்பிடவே எல்லாரும் முன்னாடி ஹாலுக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அதில் வீட்டு பெரியவர் கண்டிஷனாக சொல்லிடுறாரு, அழகி இந்த வீட்டோட வாரிசு, அவள் இங்கத்தான் இருப்பாள், அவளை வீட்டை விட்டு அனுப்ப முடியாதுன்னு கண்டிஷனாக சொல்லிடுறாரு. பிறகு குறுக்கிடுற மகா அனாமிகா பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை பேசுகிறாங்க. அனாமிகாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அனாமிகா சமாதானம் ஆகிற மாதிரி போகிறா. ஆனால் அவள்
இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் மகாவும் சூர்யாவும் நீங்கள் தான் காரணம், சமாதானப்படுத்துகிற மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு மகா மேலே கோவப்படுற.